Welcome back to Devi's Kitchen. இன்றைக்கி நாட்டு கத்திரிக்காயில் ஒரு ருசியான அருமையான டேஸ்டான நாட்டு கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. இந்த தொக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாத்தில் போட்டு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து 1/4 கிலோ நாட்டு கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 நாட்டு தக்காளி பழம், அதுக்கப்புறம் 4-5 பூண்டு, அதுக்கப்புறம் அரை முடி தேங்காய், இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். மிக்சி ஜார்லாம் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் கடாயில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் சீரகம் போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். தாளிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த தொக்கையும் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாங்க. இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டினதுக்கப்புறம் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதனுடைய மசாலோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். நான் எண்ணெய் சேர்க்கும் போது இன்னும் கிரேவி சூப்பராகவே இருக்குங்க. எண்ணெய் வந்து பத்தாதனால இன்னும் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்தா நாட்டு கத்திரிக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த மசாலோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது வேகிறதுக்காக நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணியோடு சேர்ந்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கத்திரிக்காய் பாதி வந்திருக்குங்க. ஏன்னா நல்லா பெரிய பெரிய பீஸாக நான் போட்டதுனால டக்குன்னு வேகலை. அதுக்கப்புறம் மறுபடியும் இதை மூடி போட்டு வச்சிடலாம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம பார்க்கும்போது அதுக்கப்புறம் தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து சாத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாத்துக்கு சாம்பாருக்குலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். கத்திரிக்காய் வாங்கினா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.